முக்கிய செய்தி, Tiruparankundram மலை மீது உள்ள கள்ளத்தி மரம் அருகே செல்ல முயன்ற H Raja உள்ளிட்ட பாஜகவினர் கைது. திருப்பரங்குன்றத்தில் H Raja அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் நாகேந்திரன் தற்போது இணைப்பில் இணைக்கிறார். நாகேந்திரன், சொல்லுங்க, பாஜகவின் மூத்த தலைவர் திரு H Raja அவர்கள் திருப்பரங்குன்றத்தில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். விவரங்கள் என்ன, விரிவா வழங்குங்க.
வணக்கம் ரம்யா. Tiruparankundram மலை மீது இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயத்திற்கு சாமி தரிசனம் செய்வதற்காக பாஜகவின் மூத்த தலைவர் H Raja மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் மேற்கு மாவட்ட தலைவர் சிவலிங்கம் ஆகியோர் தலைமையில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட பாஜகவினர் இன்று மதியம் மலை மீது ஏறினார்கள். அப்போது அந்த சந்தனக்கூடு நிகழ்ச்சிக்காக சிக்கந்தர் தர்கா அருகே இருக்கக்கூடிய கோயில் தலைவிருட்ச மரமான கள்ளத்தி மரத்தில் ஏற்றப்பட்ட கொடி இன்னும் ஏன் இறக்கப்படவில்லை எனவும் அந்த கள்ளத்தி மரத்தை நான் பார்வையிட செல்கிறேன் என H Raja வந்து அந்த பகுதிக்கு செல்ல முற்பட்டார். இதனால் காவல்துறையினர் அவரை தடுத்து நிறுத்தினார்கள். சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக H Raja மற்றும் பாஜகவினர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக பார்த்தோம்னா காவல்துறைக்கும் பாஜகவினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனை அடுத்து மதுரை மாநகர தெற்கு காவல் துணை ஆணையர் இனிகோ திவ்யன் மற்றும் Tiruparankundram காவல் சரக உதவி ஆணையர் சபரி சசி சசிபிரியா உள்ளிட்டோரும் அந்த பகுதிக்கு வந்திருந்தார்கள். சுமார் நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அந்த மலை மீது அந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினரை தடுத்து நிறுத்தி தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். பாஜக தலைவர் H Raja வந்து அந்த சம்பந்தப்பட்ட கள்ளத்தி மரத்தை நான் பார்வையிட்டால் மட்டுமே இந்த இடத்தை விட்டு செல்வேன் என தொடர்ந்து ஒரு நான்கு மணி நேரங்களுக்கு மேலாக தொடர்ந்து மலை மீதே வந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து மதுரை மாநகர காவல் துணை ஆணையர் தெற்கு காவல் துணை ஆணையர் இனிகோ இனிகோ திவ்யன் ஆகியோர் தலைமையில் காவல்துறையினர் H Raja மற்றும் மேற்கு மாவட்ட தலைவர் சிவலிங்கம் ஆகிய இருவரை மட்டும் அழைத்து சென்று அந்த கள்ளத்தி மரத்தை சாமி தரிசனம் செய்வதற்கு காவல்துறையினர் அனுமதித்தனர். அதனைத் தொடர்ந்து அந்த H Raja உள்ளிட்ட பாஜகவினர் முப்பதுக்கும் மேற்பட்டோர் அவர்கள் மேலிருந்து கீழே இறங்கி வந்தார்கள். மலையிலிருந்து கீழே இறங்கிய பாரதிய ஜனதா கட்சியினரை வந்து காவல்துறையினர் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். மலை மீது இருந்து கீழே இறங்கிய அந்த H Raja உள்ளிட்ட பாஜகவினரை பழனி ஆண்டவர் கோவில் படிக்கட்டு அருகே காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி அவர்களை கைது செய்ய முற்பட்டார்கள். அப்போது காவல்துறை வாகனத்தில் வந்து H Raja உள்ளிட்ட உள்ளிட்டோரை வந்து காவல்துறை கைது செய்து வாகனத்தில் ஏற்ற முற்பட்ட போது அந்த பகுதியைச் சேர்ந்த பழனியாண்டவர் கோவில் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்த பெண்கள் அந்த காவல்துறை வாகனத்தை முற்றுகையிட்டு சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட பெண்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் அந்த சம்பந்தப்பட்ட கோவில் தலவிருட்ச மரம் வந்து கோவிலுக்கு சொந்தமானது என நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த நிலையிலும் கூட கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி ஏற்றப்பட்ட அந்த சந்தனக்குடுக்கான கொடி என்பது திருவிழா என்பது அந்த சந்தனக்குடு விழா என்பது கடந்த ஆறாம் தேதியுடன் நிறைவடைந்த நிலையிலும் தற்போது வரைக்கும் அந்த கொடி என்பது அகற்றப்படாமல் இருப்பதாகவும் இது தொடர்பாக கோவில் நிர்வாகத்திலிருந்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தும் காவல்துறையினர் மூன்று பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்தும் ஏன் அந்த சம்பந்தப்பட்ட கொடியை காவல்துறையினரும் வருவாய்த்துறையினரும் ஏன் இன்னும் அகற்றப்படவில்லை, எங்களது அந்த மத நம்பிக்கையை ஆஹ் வேதனைப்படுத்தும் வகையில் வந்து இருப்பதாக அவர்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் சாமி தரிசனம் செய்ய வந்த H Raja உள்ளிட்டவர்களை ஏன் காவல்துறையை கைது செய்கிறார் என்பது தெரிவித்துதான் தற்போது அந்த பெண்கள் வந்து காவல்துறையின் வாகனத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதன் காரணமாக காவல்துறையினர் தற்போது H Raja உள்ளிட்ட அந்த முப்பதுக்கும் மேற்பட்ட காவல்துறையை கைது செய்து பழனியாண்டவர் அந்த கோவில் அருகே இருக்கக்கூடிய அந்த சாவடி பகுதியில் அவர்களை வந்து உள்ளே வந்து உள்ளே வைத்து அவர்களை வந்து கைது செய்திருக்கிறார்கள். இதன் காரணமாக இந்த பகுதியில் வந்து பரபரப்பான சூழல் வந்து ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து H ராஜாவை கைது செய்யப்பட்ட H ராஜாவை விடுவிக்கும் வரை இந்த பகுதியிலிருந்து செல்ல மாட்டோம் என தொடர்ந்து பெண்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். H Raja கைது செய்யப்பட அந்த தகவலை அறிந்த பாஜகவினர் மதுரை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்த Tiruparankundram பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இதனால் இந்த பகுதியில் பதட்டமான சூழல் நிலவுவதன் காரணமாக இந்த பகுதியில் வந்து மதுரை மாநகர காவல்துறையினர் அதிக அளவில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். காவல்துறையின் வாகனங்களும் அதிக அளவில் இந்த பகுதிக்கு வந்து கூடிய வந்து கொண்டிருக்கிறது. தற்போது கைது செய்யப்பட்ட பாஜக மூத்த தலைவர் H Raja உள்ளிட்ட மேற்கு மாவட்ட தலைவர் பாரதிய ஜனதா கட்சியின் மேற்கு மாவட்ட தலைவர் சிவலிங்கம் உள்ளிட்ட சுமார் முப்பதுக்கும் மேற்பட்டோரை பழனியாண்டவர் கோவில் அருகே இருக்கக்கூடிய அந்த சாவடி பகுதியில் காவல்துறையினர் அழைத்து வைத்துள்ளனர். இந்த பகுதியில் தொடர்ந்து பதட்டம் என்பது நிலவி வருகிறது. பெண்கள் தொடர்ந்து அந்த கைது செய்யப்பட்ட H ராஜாவை விடுவிக்கு விடுவிக்கும் வரை நாங்கள் வந்து எங்களது போராட்டத்தை விலக்கிக் கொள்ள மாட்டோம் எனவும் அந்த கோவில் தலவிருட்சம் மரமாக இருக்கக்கூடிய கலத்தி மரத்தில் ஏற்றப்பட்ட அந்த கொடியை உடனடியாக அகற்ற வேண்டும் எனவும் தெரிவித்து அவர்கள் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ரம்யா.
திருப்பரங்குன்றத்தில் பாஜக மூத்த தலைவர் திரு H Raja மற்றும் பாஜகவினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சுவாமி தரிசனம் செய்ய வந்த H ராஜாவை கைது செய்வது கண்டிக்கத்தக்கது என்று காவல்துறை வாகனத்தை முற்றுகையிட்டு Tiruparankundram பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.
உள்ள கேளுங்க சார், வாங்க சார், வாங்க சார், உள்ள கேளுங்க சார். தேவையில்லாத மேலே ஏறுனா வந்துட்டு அனுப்புறோம்னு சொல்றோம். சொல்ல கேளுங்க.
இங்க பாருங்க, விடுதலை சிறுத்தை கைது பண்ணுங்க.
வாங்க சார்.
இருக்கான்னு பாக்குறேன்.
இல்லங்க, எதுக்குங்க? வாங்க சார், பண்ணோம் என்ன பண்ணோம்?
எதுக்கு கைது பண்றீங்க? ஆன்டி நேஷனல் தானேங்க.
வாங்க சார். கைது என்ன சார் இது? தேவையில்லாத அவ்வளவு தூரம் இவ்வளவு தூரம் வந்துட்டு உங்களுக்கு அவ்வளவு கோஆபரேட் பண்றது அப்புறம் ஆமா ஆமா, நீங்க நான் உங்களுக்கு
எதுக்கு சார் கைதாகணும்?
எதுக்கு கைது பண்றீங்க? காரணம் சொல்லுங்க.
எங்களை கைது பண்ண
உங்க வண்டியில வரா சார்.
செக்ஷன் என்ன? சும்மாலாம் கைதாக முடியாது.
இவரை நீங்க தள்ளுறீங்களா? அதுக்கு பதிலா?
இல்ல இல்ல இப்படி நிக்கட்டு, இப்படி நிக்கட்டு, அப்படியே நிக்கட்டு.
மேல மேல
இல்ல இல்ல இப்படி நிக்கட்டு, இப்படி நிக்கட்டு, அப்படியே நிக்கட்டு.
போய் நின்னுமா?
இல்ல இல்ல இப்படி நிக்கட்டு, இப்படி நிக்கட்டு.
அவங்க தான் வந்து எங்களுக்காக பார்க்க வந்தது, பேசுனது எல்லாருமே. இப்பயும் வந்து மேலே வந்து சாமி கும்பிட தான் போனாங்க. அவங்க வந்து எந்த ஒரு இதுவுமே செய்யலையே. இஸ்லாமியர்களுக்கு எதுவும் தொந்தரவு கொடுத்தாங்களா? இல்லை, சாமி கும்பிட தானே வந்தாங்க. வேற வேற தேசத்துல இருந்து வர இஸ்லாமியர்கள் மட்டும் மேலே அனுமதிக்கிறீங்க, எங்களுக்கு மட்டும் ஏன் அனுமதி இல்லை? அவங்க எங்களுக்காக பார்க்க வந்தவங்களே கோட் ஒரு நிமிஷம் அவங்க இப்போ அரெஸ்ட் பண்ணுறாங்க. எங்களுக்கு அது பிடிக்கல, அதனால அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். எங்கள் தெருவில் நாங்கள் முருகன் கொடி கட்டியிருந்தோம், அதை நைட்டோட நைட்டை அவுத்துட்டாங்க. அது யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும். அது ஒரு போராட்டம். இப்போ ஏன் கள்ளத்தி மரம் எங்களுக்கு தான் சொந்தம், இந்துக்களுக்கு தான் சொந்தம்னு தீர்ப்பு வந்துருச்சு. தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா எதுக்கு இந்த மரத்தை பறக்க விட்டுருக்காங்க? அதுவும் போக ரெண்டு கிளையை வெட்டி அதை வேற சேதப்படுத்தியிருக்காங்க. அப்ப இந்த மக்கள் இவங்கெல்லாம் என்ன செஞ்சிருவாங்கன்றக்காண்டி இப்படி அரசாங்கம் செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. அதுக்காக போராட்டத்தில் உட்காந்துருக்கோம் சார். இது வந்து நாங்க எங்க ஊர் போர் மக்கள்.
திருவிழா முடிஞ்சு ஆறாம் தேதி முடிஞ்சிருச்சு.
அதனால இது உங்களுக்கு
திருவிழா முடிஞ்சு எத்தனையோ நாள் ஆச்சு, இன்னமும் அந்த கொடியை அவுக்கல. அவுக்கணும், எங்களுக்குன்னு தீர்ப்பு வந்துருச்சுல, இன்னும் ஏன் அவங்க மேல பறக்க விடுறாங்க?
இல்ல காவல்துறை
நாங்க கட்டின தெருவுல கட்டின கொடிய, முருகன் கொடிய, அதையும் எங்க அனுமதி இல்லாம எங்களை யாரையுமே கேட்கல. நைட்டோட நைட்டா அற அவுத்து போட்டாங்க. எங்க வச்சிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல. அதுவே எங்களை அசிங்கப்படுத்துற மணி தான். அது முருகனவே அசிங்கப்படுத்துற மணி. கள்ளத்தி மரத்துல இருந்த கொடி பறக்கிறது எங்களுக்கு ஒத்துக்கிற மாட்டோம். அதை அவுத்தே ஆகணும், கொடியை அவுத்தே ஆகணும், கொடியை அவுத்தே ஆகணும் சார். தீபத்தூண்ல தீபம் ஏத்த உரிமை இல்லாத எங்களுக்கு, இவங்களுக்கு மட்டும் இத்தனை நாள் கள்ளத்தி மரத்துல கொடி பறக்கிறதுக்கு யாரு அனுமதி கொடுத்தா? அதை சொல்லுங்க.
முதல்ல இந்த சந்தன கொடி ஏறதுக்கும் இந்த கொடி ஏறதுக்கு மட்டும் அனுமதி கொடுத்தவங்க இதுக்கு ஏன் அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அப்ப அது அந்த ஆர்டர் வந்து
எங்களுக்கு நியாயம் கேட்க வந்தவரை அரெஸ்ட் பண்ணக்கூடாது. அரெஸ்ட் பண்ணுறது தப்பு, மகா தப்பு. ஏன்னா அவர் வயசானவர், அவர் முடியாதவர். அவருக்கு ஏதாவது ஒன்றுன்னா யார் பொறுப்பாகிறது? யார் கேள்வி கேட்பா? யார் கேள்வி கேட்டால் பதில் சொல்கிறது? ஆ இதெல்லாம் என்ன ஒரு அராஜகமாக இருக்குது. ஆ இதை வந்து நாங்கள் போராடுவோம், அவருக்காண்டி போராடுவோம்.
இந்த கள்ளத்தி மரத்துல கொடி ஏத்துனதுக்கு என்ன சொல்றது?
கொடி ஏற்ற அதை இறக்க ஏற்றக்கூடாது. ஏற்ற ஏற்றியாச்சு, ஏற்றுனோன்னு அவுக்கணும்ல. ஏன் அவுக்காமல் இருந்த? ஆ ஒரு வாரம் ஆச்சுல்ல, ஏன் அவுக்காமல் இருந்த? ஏன் எங்கள் எங்கள் கொடி எதுக்கு அவுத்தாங்க? உங்கள் கொடி இருக்கும்போது எங்கள் கொடி எதுக்கு அவுத்தாங்க? நாங்கள் நியாயப்படி பகலில் எல்லாரும் பற்ற பகலில் தான் நாங்கள் கட்டணும். நீங்கள் எதுக்கு நைட்டோட நைட்டாக வந்து அவுத்தீங்க? அதுக்கு உங்களுக்கு காரணம் சொல்லி ஆகணும். அது அந்த கொடிக்கு இப்போ பிரச்சனை பண்ணுவோம் நாங்கள். ஆ.
அன்னைக்கு அன்னைக்கு அந்த சந்தனக்கூடு திருவிழாவுக்கு வந்துட்டு இந்த கொடியை கொண்டு போக விட்டாதான் உங்களை வந்து விடுவேன்னு சொல்லி அந்த மண்டபத்தை வந்து சொன்னாங்கல்ல.
ஆமாம்,
ஆ அதை அதை சொல்லிட்டு அப்படியே சொல்லுங்க. அந்த கொடி ஏற்றிருக்காங்க கள்ளத்தி மரத்தில் அந்த கொடி அந்த
இந்த இவங்க தெளிவாக சொல்கிறாங்க.
ஆ,
வா, எங்களை விட்டாத்தே மேலே விடுவாங்கன்னு சொன்னாங்க.
வா வா.
அதை தெளிவாக சொல்லுவாங்க.
அதை சொன்னாங்க, அதை சொன்னாங்க எங்களுக்கு. அவங்கள விட்டு சொல்லட்டும், அவன் சொல்லையில சேர்ந்து சொல்று.
இருடா, ஒரு நிமிஷம், ஒன்றும் பயம் இல்லடா.
வா வா.
ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சொல்லட்டும்னே.
ம் ம்
இல்லைப்பா, அன்னைக்கு இங்கே போய் கொஞ்சம் லை கொஞ்சம் தள்ளிக்கிய. அன்னைக்கு இது நாங்கள் பிரச்சனை பண்ணையில் உடனே எதுக்கு இப்படி பிரச்சனை பண்ணுறீங்கல, நாங்கள் எப்படி எவ்வளோ சொல்லி சொன்னார்.
இருங்க, நான் கூட சொல்கிறேன் சார்.
இவங்க
அதாவது நாங்கள் வந்து சந்தனக்கூடு அன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். பதினேழு பேர் இந்த ஏரியா பொதுமக்கள் சார்பாக பண்ணணும். பண்ணின உடனே எங்கள் எல்லாத்தையும் எங்களை பண்ணின உடனே அந்த சந்தனக்கூடு மட்டும் அலோவ் பண்ணுறீங்க, எங்களுக்கு அலோவ் பண்ணலன்னு நான் சொன்னேன்.
இல்லை, அப்படி இல்லடி.
சொல்லி நாங்கள் எல்லாரும் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். எங்கள் எல்லாத்தையுமே பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஆமாம்,
பிடிச்சிட்டு போன உடனே எங்களை நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் விடலை. நாங்கள் எல்லாரும் அங்கே ஆறு மணிக்கு விடுறேன்னாங்க, ஏழு மணிக்கு விடுறேன்னாங்க, ஒம்பது மணி வரைக்கும் விடலை. இங்கே சந்தன கொடுக்க மட்டும் ஐம்பது பேர் அலோவ் பண்ணிட்டாங்க. அலோவ் பண்ணி எங்கள் ஏரியா மக்கள்லாம் அங்கே இருக்கவங்கள வெளியே விடுங்கன்னு சொன்னதுக்கு அவங்கள விடணும்னா நீங்கள் சந்தனம் கொடுக்கு மேலே விட்டாதான் ஏற்றுவேன்னு சொன்னனால இவங்க எங்கள் ஆளுங்க எல்லாரும் சேர்ந்து விட்டுட்டாங்க.
விட்டுட்டாங்க.
நாங்கள் வந்து எந் எங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருந்தாங்க. நாங்கள் ஒம்பது மணிக்கு தான் உள்ளே வந்தோம். போலீஸ் அராஜகம் வந்து ரொம்ப இருக்குது சார். இப்போ வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்களா, ஏற்றலாம்ல கொடியை கொடியை இறக்கிட்டு எங்களுக்கு விளக்கு ஏற்றலாம்ல. இன்னும் எங்களுக்கு விளக்கு ஏற்றலை. ஆனால் அதுக்காண்டி தான் இப்போ நாங்கள் எல்லோரும் தெரு மக்கள் சார்பாக தெரு மக்கள் சார்பாக தான் நாங்கள் இப்போ பா போராடுறோம். இது வந்து எந்த கட்சியோ எதுவும் கிடையாது. நாங்கள் முருகனுக்காண்டி பாடுபடுறோம், வேறு எதுவுமே கிடையாது சார். இப்போ வந்து இவங்க வந்து இப்போ எங்களுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி வந்தாங்களா என்னன்னு தெரியல, இவங்க மேலே போனாங்க. இப்போ இவங்களை வந்து மேலே போனாக்காண்டி இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த ஏரியா மக்கள் சார்பாக பேசிக்கிட்டு இருக்கோம்.
இப்ப கோவில் நிர்வாகம் தரப்புல காவல் நிலையத்துல ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. அடையாளம் தெரியாத சிலர் வந்து அத்துமீறி போய் கொடியை ஏத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படிதான் இருந்துச்சு.
இல்லை சார், அதெல்லாம் இல்லை, இது பொய் சார். இது வந்து மகா பொய். இது அவங்கள கொடுக்குங்க.
இதெல்லாம் பொய் சார்.
இது வந்து மகா பொய் சார். அதாவது வந்து இவங்க வந்து மிக மிக பாதுகாப்போட வண்டி எப்படி சொல்கிறதுனா கயிறு கட்டி ரொம்ப பாதுகாப்பாக. நான் போகையில் பார்க்கல சார், நான் உள்ளே அங்கேருந்தேன். ஆனால் நான் வெளியே வரையில அவங்க வரையில நான் பார்த்தேன். எப்படின்னா ஒரு கயிறு கட்டி ரொம்ப பாதுகாப்பாக அவங்கள கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க வந்து ஐம்பது பேர் போயிருக்காங்க. எங்களை அஞ்சே அஞ்சு பேர், எங்கள் தமிழ் மக்கள் யார் போனாலும் சரி, முருகர் பக்தர்கள் யார் போனாலும் சரி, அஞ்சே அஞ்சு பேர் மட்டும் விட்டு தைப்பூசத்துக்கும் தை கார்த்திகைக்கும் விளக்கேற்றணும். இதுக்காண்டி தான் நாங்கள் பாடுபடுறோம் சார். முருகனுக்காண்டி எந்த கட்சியோ எதுவுமே எதுவுமே இதில் கிடையாது. நாங்கள் முருகனுக்காண்டி கண்டிப்பாக எங்களுக்கு விளக்கேற்றணும். ஏற்றலைன்னா இந்த ஏரியா மக்கள் சார்பாக நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம்.
பண்ணி தான் செய்வோம்.
இது தொடரும் சார், அவ்வளோதான்.
தொடரும்.
இந்த தமிழ் அரசோட செயல்பாடு இந்த இந்த விவகாரத்தில் நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த தீபம் ஏத்துறதுல, இந்த சந்தன கூடுதல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சந்தனக்கூடுல அவங்களுக்கு சாதகமாக நடக்குது சார், எங்களுக்கு எதுவுமே சாதகமாக நடக்கலை.
ஆமாம், நடக்கலை.
எங்களுக்கு வந்து டிசம்பர் மூணாம் ரெண்டாம் தேதியிலேருந்து அடைச்சிட்டாங்க, மேலே போகக்கூடாதுன்னு. ஆனால் கரெக்டாக சந்தன கூடுக்கு மட்டும் திறந்துட்டாங்க. நாங்கள் கேட்டதுக்கு எங்களை சொன்னாங்க. ஆனால் எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை சார். நாங்கள் வந்து என்ன சொன்னோம், சந்தன குடுக்கு வந்து வெளியூர்லேருந்து ஆள் வருவாங்கன்னு அவங்கள மட்டும் விட்டாங்க. எங்களை வந்து எங்கள் ஆளுகளை யாருமே வெளியே விடலை. அதுக்கும் நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம், இங்கே நின்று பேசினோம். அதுக்கு எங்களை சப்போர்ட் பண்ணவங்க எல்லாரும் மேலே கேஸ் போட்டாங்க. எங்கள் மேலே இப்போ கேஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து தப்பு தண்டா பண்ணலை, களவாணித்தனம் பண்ணலை, நியாயமாக நடந்துக்கிட்டோம்.
கொடி அவுத்ததுக்கு இந்த பிள்ளைய மிரட்டி போலீஸ்காரவங்க மிரட்டினாங்க.
கொடியை ஏன் கொடி அவுக்கிறதுக்கு எனக்கு போலீஸ்காரங்க தனியாக மிர ஃபோன் அடித்தாங்க சார்.
மிரட்டு மிரட்டு மிரட்டல் நடந்துச்சு.
இந்த மாதிரி நீ தான் இந்த மாதிரி கொடி கட்டிருக்கீங்களா போல சார். நான் மட்டும் கட்ட கட்டலை, பத்து பேர் சேர்ந்து கட்டினாங்க சார். அவங்க பத்து பேரும் சேர்ந்து கட்டினா கட்டுங்க, இல்லைப்பா கேஸ் போடுவோம் சார்னு கேஸ் போடுவோம்பான்னு சொல்லுவாங்க. பொதுவில் போடுங்க சார், நான் மட்டும் இதில் கணக்கில், தெருமக்கள் எல்லாரும் சேர்ந்து போட்டேன் சார் நான் சொல்லிட்டேன். அவ்வளோதான். எங்களுக்கு வந்து மலையில் உச்சியில் விளக்கேற்றணும், இந்த ஒரே ஒரு குறிக்கோள் தான்.
விளக்கு ஏற்றி ஆகணும்,
இதை மிக தாழ்மையுடன் கேட்டாலும் சரி எப்படினாலும் சரி, எங்களுக்கு தை மா தை கார்த்திகை தை பூசம் ரெண்டு நாள் ஏதாச்சும் ஒரு நாள் அவங்க ஐம்பது பேர் அலோவ் பண்ணாங்க. நாங்கள் வெறும் அஞ்சு பேர் தான் கேட்குறோம். அது தமிழ் மக்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் நல்லபடியாக ஏற்றுக்கிறோம். ஆனால் எங்களுக்கு கண்டிப்பாக கோயில் சார்பாக கூட போட்டோம். ஆனால் எங்களுக்கு கண்டிப்பாக விளக்கு ஏற்றணும். ஏற்றலைன்னா இது நாங்கள் ஏரியா மக்களே விட மாட்டோம்.
விட மாட்டோம், யாரையும் அனுபவிக்க மாட்டோம். ஆ ஆ
அன்னைக்கு கொடியேத்த போன அன்னைக்கு ஒரு நிமிஷம், கொடியேத்த போன அன்னைக்கு வந்து அடையாளம் தெரியாதவங்க தான் போய் ஏத்திட்டாங்க அப்படின்னு
இல்லையே,
அதெல்லாம் இல்லைங்க சார்.
கோவில் நிர்வாகம் வந்து
இல்லை சார், இது
அ
மனு கொடுத்துருக்கு.
மகா பொய்.
அன்னைக்கு அப்படிதான் இருந்துச்சு.
அப்படிலாம் இல்லை, அப்படி இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
என்ன நடந்துச்சு?
இவங்க தான் பொ பொருளையை கிளப்புறாங்க. இது வந்து மு விளக்கேற்றுறதுக்கு நாங்கள் வந்து கேட்டதுக்கு இல்லை, நீங்கள் அவங்கள விடுங்க நாங்கள் உங்களை விடுறோம்டாங்க. ஆனால் எங்களை விடலை, விளக்கேற்ற விடலை. இதுதான் நடந்தது.
இல்ல, அந்த கொடி ஏத்துறவங்க கொடி அடையாளம் தெரியாத சிலர்ன்ற மாதிரி காவல்துறை வழக்கு பண்ணி பண்ணிருக்காங்க.
ஆ
அது அவங்களுக்கு அடையாளம் தெரியாது, யாருன்னு தெரியாம தான் போய்.
இல்லை இல்லை சார், இல்லை இல்லை சார், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. அது எங்கள் கொடியை நான் கட்டின கொடியை நை நடுத்த நைட்டோட நைட்டை அவுத்துருக்காங்க. இது வந்து போலீஸ்காரங்க தான் அவுத்துருக்கணும், வேறு யார்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.